வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வணக்கம் தல சேனல். இப்போ நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, இப்போ பார்த்தீங்கன்னா வர பத்தாம் தேதி விஸ்வாசம் திரைப்படமும் Pettai திரைப்படமும் ஒரே நாளில் ரிலீஸ் ஆக போகிறதால நம்ம தமிழகத்தில் எந்த திரைப்படத்துக்கு அதிகப்படியான தியேட்டர்கள் கிடைக்க போகுது அப்படிங்கிற அதிகாரப்பூர்வமான செய்தியை தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் பெரும்பாலான பேர் இப்போ அவங்க எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. இப்போ அதன் பிரகாரம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நம்ம தமிழகத்தில் விஸ்வாசம் படத்துக்கு அதிக தியேட்டர்கள் கிடைச்சிருக்கா, Pettai படத்துக்கு அதிக தியேட்டர்கள் கிடைச்சிருக்கா அப்படிங்கிற அதிகாரப்பூர்வமான லிஸ்ட்டை பார்த்தீங்கன்னா இப்போ இன்னைக்கு வெளியிட்டிருக்காங்க. முதல்ல பார்த்தீங்கன்னா கடந்த மாதம் இருபத்தெட்டாம் தேதி Pettai படத்தோட ட்ரைலரும் அதே போல் முப்பதாம் தேதி விஸ்வாசம் படத்தோட ட்ரைலரும் அடுத்தடுத்து வெளியிட்டிருந்தாங்க. இப்படி இருக்க Pettai படத்தோட ட்ரைலரை விட விஸ்வாசம் படத்தோட ட்ரைலர் தான் மக்களை அதிக அளவில் கவர்ந்தது மட்டும் இல்லாமல் நிறைய சாதனைகளும் படைச்சிருக்கு. ஸோ இப்படி இருக்க இப்போ வர பத்தாம் தேதி விஸ்வாசம் திரைப்படமும் Pettai திரைப்படமும் ஒரே நாளில் நம்ம தமிழகம் முழுக்க ரிலீஸ் ஆக போகுது. ஸோ இப்படி இருக்க இப்போ இந்த இரண்டு திரைப்படங்களுக்குமே எந்த திரைப்படத்துக்கு நம்ம தமிழகத்தில் அதிகப்படியான தியேட்டர்கள் கிடைக்கும் அப்படிங்கிற குழப்பமும் சண்டையும் ஆரம்பத்திலேருந்தே பார்த்தீங்கன்னா நடந்துகிட்டு இருந்தது அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லணும். ஸோ இப்படி இருக்க இப்போ நம்ம தமிழகத்தில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஆயிரத்தி நூறுக்கும் மேற்பட்ட இருக்க தியேட்டர்களை விஸ்வாசம் படத்துக்கு பார்த்தீங்கன்னா அறுநூறுக்கும் மேற்பட்ட தியேட்டர்கள் இப்போ கிடைச்சிருக்கு. அதே போல் மீதமுள்ள ஐநூற்றி ஐம்பது தியேட்டர்களையும் பார்த்தோன்னா இப்போ Pettai திரைப்படம் கைப்பற்றிருக்கு அப்படிங்கிற அதிகாரப்பூர்வமான செய்தியும் வெளியிட்டிருக்காங்க. ஸோ இப்படி இருக்க இப்போ இந்த இரண்டு திரைப்படத்துக்குமே ஏறக்குறைய ஒரு சமமான தியேட்டர்கள் தான் நம்ம தமிழகத்தில் கிடைச்சிருந்தாலும் இரண்டு படங்களுமே ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் எந்த திரைப்படம் மக்களை அதிக அளவில் கவருதோ அந்த திரைப்படத்தோட தியேட்டர்கள் எண்ணிக்கை நிச்சயமாக கூடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் தெரிவிச்சிருக்காங்க. ஸோ அதன் பிரகாரம் பார்த்தீங்கன்னா நிச்சயமாக விஸ்வாசம் படம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் தியேட்டர்களோட எண்ணிக்கை கூடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற எந்த விதமான சந்தேகமும் இல்லை. ஸோ என்ன ஃப்ரெண்ட்ஸ், வர பத்தாம் தேதி நம்ம தமிழகத்தில் ரிலீஸ் ஆக போகிற விஸ்வாசம் படத்துக்கு கிட்டத்தட்ட அறுநூறுக்கும் மேற்பட்ட தியேட்டர்களும் அதே போல Pettai படத்துக்கு வெறும் ஐநூத்தி ஐம்பது தியேட்டர்கள் மட்டுமே கிடைச்சிருக்கிறதன் மூலியமா ரஜினி அவர்களை விட அஜித் அவர்கள் தான் ஒரு மிகப்பெரிய நடிகர் அப்படிங்கிற விஷயம் இப்போ ஆதாரப்பூர்வமா நிரூபணமாகியிருக்கு. அதே போல ரஜினி அவர்களோட இத்தனை ஆண்டு சினிமா வரலாற்றிலே அவருடைய திரைப்படத்துக்கு இவ்வளவு கம்மியான தியேட்டர்கள் கிடைச்சிருக்கிறது இதுதான் முதன் முறை. ஸோ இப்போ நமக்கு கிடைச்சிருக்க இந்த செய்தியை பற்றின உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் மறக்காம நம்ம கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. தொடர்ந்து இது போன்ற பல செய்திகளுக்கு மறக்காம வணக்கம் தல சேனலுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.